அடுத்து நம்முடைய நிகழ்ச்சியில் என்ன பார்க்க போறோம்னா,
பிறவிப்பிணி அறுக்கும் பட்டீஸ்வரர். இரவாப்பனையும் பிறவா புள்ளியும் கொடுக்கும் மரணமில்லா பெருவாழ்வு. கோவை மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோயில் அமைஞ்சிருக்கிற சிவன் மனிதர்களுக்கு முக்தி கொடுக்கும் நிலையில உள்ளதா சொல்றாங்க. அவரை வந்து வழிபட்டாலே மறுபிறவி இல்லைன்னும் கேள்விப்பட்டோம். பல்வேறு ஆச்சரிய நிகழ்வுகளை நடத்தின இந்த சிவன் கோயிலை பத்தியும் அங்க நடந்த நடந்துகிட்டு இருக்கிற அதிசய நிகழ்வுகளை பத்தியும் தெரிஞ்சுக்கிற ஆவலோட இப்ப நாங்க போய்கிட்டு இருக்கோம். இதுதான் நாம தேடி வந்த பேரூர் பட்டீஸ்வரர் கோயில். திருப்புகழ் மற்றும் தேவார பாடல் பெற்ற தலம். நொய்யல் ஆற்று ஒட்டி அமைஞ்ச இந்த கோயில் இரண்டாம் கரிகால சோழன் கட்டினதுன்னு வரலாற்று தகவல்ல அறியப்படுது. சுந்தரர், அப்பர், அருணகிரிநாதர், கச்சியப்ப முனிவர் ஆகியோரால பாடல் பெற்ற ஸ்தலம்னு சொல்றாங்க. ஆயிரத்து எண்ணூறு வருடங்கள் பழமை வாய்ந்த இந்த சிவன் சுயம்புவா வந்தது மட்டும் இல்லாம தமிழர்களோட கட்டிடக்கலைக்கு எடுத்துக்காட்டாவும் இருக்கிற இந்த கோயில்ல இருக்கிற தூண்கள் ரொம்பவே பிரசித்தி பெற்றவையா இருக்கு. சுந்தரர் இந்த கோயிலுக்கு வந்து சிவனை புகழ்ந்து பாடி வழிபட்டிருக்கார். சோழ மன்னன் ராஜராஜனால கட்டப்பட்ட மகா மண்டபம், அர்த்த மண்டபம் குறித்த ஆவணங்கள் இங்க இருக்கிற கோயிலுக்குள்ள சுவர்கள்ல எழுதப்பட்டிருக்கு. அதனால வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த கோயிலா இது அறியப்படுது. இந்த கோயில் உருவான கதை பத்தி கேட்கும்போது ஒரு சுவாரஸ்யமான கதையை சொல்றாங்க. இந்த கோயில் ஆரம்பத்துல அரச மரங்கள் நிரம்பின காடா இருந்திருக்கு. அப்போ நிறைய பசுமாடுகள் இங்க வந்து மேயும். அப்படி மேயிற மாட்டுல ஒரு மாடு மட்டும் பக்கத்துல இருக்கிற ஒரு புற்று மீது பால் சுரியுமா. இத பார்த்த ஒருத்தர் மத்தவங்க கிட்ட சொல்ல அவங்க அந்த புற்று இருந்த இடத்தை தோண்டும் போது கிடைச்சவர் தான் இந்த பட்டீஸ்வரர்னு சொல்றாங்க.
இங்க இருக்கிற பனை மரத்தை இரவா பனைன்னு சொல்றாங்க. இத தரிசனம் செஞ்சா அழியா புகழ் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பல நூற்றாண்டுகளா இந்த மரம் இங்கேயே அழியாம இருக்கு. இந்த பனை மரத்தின் பட்டைகளை தின்னா நோய்கள் நீங்குதுன்னு சொல்றாங்க. இந்த பனைமரம் பத்தின ஆச்சரியம் எங்களை விட்டு மறையறதுக்குள்ள அடுத்து இன்னொரு பிரமிக்கிற செய்திய எங்களுக்கு சொன்னாங்க. இந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு புளிய மரம் இருக்கு. நாங்க உள்ள வரும்போது சாதாரணமா கடந்து வந்த இந்த மரத்தை எல்லாரும் பிறவா புளின்னு சொல்றாங்க. அதாவது மறுபிறப்பு எடுக்காத மரம்னு சொல்லப்படுது. இதோட விதைகளை எங்க எடுத்துட்டு போய் விதைச்சாலும் மறுபடியும் முளைக்காது. இந்த மரத்தை போலவே இந்த ஊர்ல பிறக்கிற மனிதர்களுக்கும் இந்த சிவனை வந்து வழிபடுற மக்களுக்கும் மறுபிறப்பு இல்லைன்னு நம்பப்படுது. வாழ்நாள் முழுக்க தவமிருந்தும் பிறவி பிணிய போக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் வேண்டாம், சாதாரணமா இங்க வந்து இந்த சிவனை தரிசனம் செஞ்சாலே போதும்னு பலரும் நம்புறாங்க. இங்க வந்து வேண்டுனா மறுபிறப்பு இல்லாம போக என்ன காரணம்னு கோயில் குருக்கள் நம்ம கிட்ட சொல்லும்போது,
காசிக்கு நிகரான க்ஷேத்திரம் இது. அதனால் இப்போ வந்து காலவரிஷி வந்து இங்கே சாமியை நோக்கி தபஸ் பண்ணுறாரு. காலவரிஷிக்கு சாமியை அருள் புரியறதுக்காக இங்கே தோன்றும் போது காலவரிஷி கேட்ட விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து யாரெல்லாம் தரிசனம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மீண்டும் பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதே போல் தான் காமதேனு வரம் பெற்றிருக்காங்க. இங்கே இருக்க இங்கே வந்து தரிசனம் பண்ணவங்க எல்லாருமே வந்து மீண்டும் பிறவாத நெறி இதுன்னு சொல்லி சாமியே சொல்கிறார் தன்னோட வாய்மொழியாக. இது பிறவா நெறி தலம், இது காசிக்கு நிகரான க்ஷேத்திரம் அப்படின்னு சுவாமி சொன்னனால அதுக்கு அடையாளமான விஷயங்கள் தான் இந்த பிறவா புலி, இரவா பனை, இந்த மாட்டோட சாணம் புழுக்காமல் இருக்கிறது, இந்த அஸ்தியை கொண்டு போய் ஆற்றுல கரைக்கும் போது எலும்பு கல்லாக போயிடுறது, பிராணன் பிரியும் போது இடது பக்கம் சரியறது, இதெல்லாமே வந்து இந்த முக்திக்கு இலக்கணமாக திகழக்கூடிய விஷயம்.
இங்க வந்து சிவனை வேண்டிக்கிட்டு போய் இறந்தவங்க அஸ்திய கரைக்கும் போது அது நீரில கரையாம கல்லா அது மாத்தப்படுற அதிசய ரசாயனம் ஏற்படுதுன்னு கேள்விப்படும் போது நாங்க மேலும் பிரமிச்சு போனோம். உலகை படைத்த கடவுளுக்கு அதை எப்படி வேணாலும் மாத்தவும் தெரியும். அதுக்கு உதாரணமா இந்த சிவன் உயிர்களோட பயணங்களை எல்லாம் மாத்தி அமைச்சுக்கிட்டு இருக்காரு. எல்லா துன்பமும் நீங்கி மரணமற்ற பெருவாழ்வை பெற எல்லாருக்கும் ஆசைதான். ஆனா பேராசை நம்மள அப்படி இருக்க விடுறதில்ல. அதுதான் பிறவியின் ரகசியமே.
அந்த ரகசியங்களை மாத்தி அமைக்கிற சிவனை தரிசனம் செஞ்ச நிறைவோட அங்கிருந்து நாங்க கிளம்பி வந்தோம்.